விஜய்க்கு கட்சி நடத்த பணம் தேவைப்படுகிறது. அதனால் கிடைத்த வரைக்கும் படங்களில் சம்பாதித்துவிட்டு அரசியலில் முழு கவனத்தை செலுத்தி விடுவோம் என மனக்கணக்கு போட்டு வருகிறார். இப்பொழுது அவர் கேட்கும் சம்பளத்தால் தயாரிப்பாளர்கள் கடும் யோசனையில் தட்டி கழித்து வருகின்றனர். Thalapathy sixty nine H Vinoth இயக்கவிருக்கிறார். இந்த படத்திற்காக இப்பொழுது விஜய் கேட்கும் சம்பளம் தான் மொத்த கோடம்பாக்கத்தையும் அதிர செய்துள்ளது. ஏற்கனவே விஜய் மனதில் ரஜினியை விட அதிக சம்பளம் வாங்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் இருக்கிறது. தற்பொழுது விஜய் நடித்துக் கொண்டிருக்கும் கோட் படம் ரிலீஸ் ஆகி ஒரு பெரும் பிசினஸ் கொடுத்த பிறகு சம்பளத்தை உயர்த்தினால் பரவாயில்லை, ஆனால் இப்பொழுதே அவ்வளவு கோடிகள் கேட்பது நியாயமில்லை என தயாரிப்பாளர்கள் பேசி வருகிறார்கள். Thalapathy sixty nine படத்தை தயாரிக்கப் போவது triple R producer T V V Gnanaiah. இவர் ஏற்கனவே விஜய் கேட்ட இருநூறு கோடிக்கு ஒத்துக்கொண்டிருந்தார். இப்பொழுது விஜய் இருநூற்றி ஐம்பது கோடி வரை சம்பளம் வேண்டும் என கேட்கிறாராம். இதனால் ஞானையா அதிருப்தியில் இருக்கிறார். ஏற்கனவே இந்த படத்தை விஜய்க்கு தெரியாமல் T V V Gnanaiah business பண்ணும் அளவிற்கு சென்று விட்டார். அதனால் விஜய் இவர் தயாரிப்பதை நிறுத்தும்படி கூறியிருந்தார். ஆனால் விஜய் கேட்கும் இருநூற்றி ஐம்பது கோடிக்கு தயாரிப்பாளர்கள் யோசிக்கிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.